இன்றைய vedhavakku. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளை நாம் தியானம் செய்திருக்கிறதான வசனம் உபாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்தமாயிருப்பாய் என்று அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார். பரிசுத்தத்தின் பூரணத்திற்கு நேராய் நடத்துகிற தேவன் என்ற தலைப்பின் கீழாக இன்றைக்கு நாம் ஒரு சில காரியங்களை தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். தேவ பிள்ளையே, நம்முடைய தேவன் முற்றிலும் பரிசுத்தமானவர். பரிசுத்தத்தின் எல்லையோ அவர்தான். பரிசுத்தத்தின் எல்லையே அவர்தான். அது மட்டுமல்லாத தமது பரிசுத்தத்தையே தம்முடைய பிள்ளைகளுக்கும் கொடுக்கும்படியாக இந்த பூமிக்கு அவர் இறங்கி வந்தார். அவருடைய இரக்கத்தின் முடிவோ, அவருடைய இரக்கத்தின் முடிவினாலே ஜனங்களின் பாவங்களை கழுவி பரிசுத்தத்தை அவர்களுக்குள் ஆரம்பித்து வைக்கிறவர் கர்த்தர். கர்த்தர் சொன்னார், நான் பரிசுத்தராயிருக்கிறபடினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தராயிருப்பீர்களாக. லேவியராகமம் இருபது இருபத்தி ஆறில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு பரிசுத்தத்தை கடைபிடிக்கிற அநேகர் இந்த பூமியில் வாழ்ந்தாலும் எல்லாருடைய பரிசுத்தமும் தேவன் விரும்புகிறதான பரிசுத்தமாய் மாறிவிடாது. பரிசுத்தத்தை அடைந்தாயிற்று, தேறிவிட்டேன் என்று யாரும் சொல்லவும் முடியாது. தேவன் ஒருவர் மாத்திரமே அசுத்தமான இந்த உலகத்திலே நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு எல்லா விதத்திலும் நமக்கு உதவி செய்கிறவர், உதவி செய்யவும் முடியும். லேவியராகமம் இருபது எட்டில் நானே உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் என்று சொல்லுகிறார். வேத வசனத்தை எந்த ஒரு மனிதன் வாசித்து தியானித்து அதன்படி நடக்கிறானோ அந்த வசனம் அவனை அவனையே அறியாமல் அவனது ஜீவியத்தை பரிசுத்தப்படுத்திவிடும். எனவேதான் வேதாகமம் பரிசுத்தத்தை பரிசுத்த வேதாகமம் என்று அழைக்கிறோம். பரிசுத்த புத்தகம், பரிசுத்த வேதாகமம் என்று நாம் அழைக்கிறோம். அன்பானவர்களே, இந்த உலகத்தில் எத்தனையோ அவதாரங்கள், தத்துவ ஞானிகள், ரிஷிகள் தோன்றினாலும் பரிசுத்த தேவனுக்கு ஒப்பான பரிசுத்தத்தை யாரிடத்திலும் பார்க்க முடியாது. தங்களை தாங்களே கடவுள் என்று சொல்லிக் கொள்ளுகிற எந்த ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் பரிசுத்தம் இருந்ததில்லை, இருக்கவும் முடியாது. புராணங்களில் வரும் கடவுள்களின் வாழ்க்கை அசிங்கமானதும் அருவருப்பானதும் ஆபாசமானதுமாய் தான் காணப்படுகிறது. ஆனால் கிறிஸ்துவின் வாழ்க்கையோ தெய்வீக பரிசுத்தத்திற்கு ஒரு சவாலாக அமைந்திருக்கிறது. என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும் என்று இயேசு சவாலோடு கேட்டார். ஒருவனும் ஒரு ஒரு காரியத்தையும் ஒரு பாவத்தையாகிலும் அவர் மேல் சுமத்த முடியவில்லை. காரணம், அவர் பாவம் அறியாதவர், பாவமே செய்யாதவர். அப்போது இயேசுவை குறித்து இப்படியாக சாட்சி கொடுக்கிறார்கள். அவர் பாவம் செய்யவில்லை, அவர் வாயிலே வஞ்சனை காணப்படவும் இல்லை. அவர் வையப்படும் போது பதில் வையாமலும் பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவர்களுக்கு தம்மை ஒப்புவித்தார். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனங்கள் இப்படியாக சொல்கிறது. பிரியமானவர்களே, இந்த பரிசுத்தமான ராஜாவை வாழ்க்கையில் தெய்வமாக கொண்டிருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். காரணம், அந்தகாரமான பாவ இருளில் இருந்த உங்களை தம்முடைய ஆச்சரியமான ஒளிக்குள் உங்களை கொண்டு வந்து ஒரு பரிசுத்த ஜாதியாக ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் மாற்றி பாவத்திற்கும் பரிசுத்தத்திற்கும் வித்தியாசமாக சம்பந்தமே கிடையாததுமாக இந்த உலக சுபாவங்களை முற்றிலுமாக வேறுபட்டு தெய்வீக பரிசுத்த சுபாவங்களிலே நீங்கள் வேர்கொள்ளும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். தேவன் உங்களை பரிசுத்தத்துக்கென்றே அழைத்திருக்கிறார். பாவம் நிறைந்த இந்த உலகத்திலே கிறிஸ்துவின் பரிசுத்தத்தை உங்கள் வாழ்க்கையிலே காத்துக்கொண்டு பரிசுத்தத்தின் பூரணத்தை நோக்கி முன்னேறிச் செல்லுங்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் பரிசுத்தத்தை ஒரு நாளும் இந்த உலகத்திற்கோ பிசாசுக்கோ விற்று போட்டு விடாதிருங்கள். பாவம் நிறைந்த இந்த உலகத்தில் தெய்வீக பரிசுத்தத்தின் வெளிச்சம் உங்கள் மூலமாய் மற்றவர்களுக்கு பிரகாசிப்பதை பிரகாசித்து கொண்டு வருவதை நீங்கள் பார்க்கலாம். இருளில் பாவ பாவத்தில் சிற்றின்பத்தில் தவிக்கிற ஜனங்களை பரிசுத்தத்திற்குள் இழுக்கிற ஒரு காந்தக சக்தியாய் கர்த்தர் உங்களை மாற்றுவார். பரிசுத்த வாழ்க்கைக்கு சவால் விடுகிற, எதிராக போராடுகிற எப்பேற்பட்ட மாம்சீக பிசாசின் வல்லமைகளும் உங்களுக்கு முன்பாக மண்டியிடும். ஒரு தெய்வீக பிரகாசத்தோடும் பிரசன்னத்தோடும் பரிசுத்தோடும் புதிய அனுபவத்திற்குள் கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டு போவார். மனம் கலங்காதிருங்கள். உங்களுக்காக, உங்களுடைய வாழ்க்கைக்காக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்தார், மரித்தார், உயிர்த்தார், நமக்காக அடிக்கப்பட்டார், நமக்காக ரத்தம் சிந்தினார். நம்முடைய வாழ்க்கையிலே நன்மையை பெற்றுக்கொள்ளும்படிக்காக, நம்முடைய வாழ்க்கையை நாம் பரிசுத்தராய் மாறும்படிக்காக, நான் பரிசுத்தர் ஆகியால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொன்ன வசனத்தின் பிரகாரமாக நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் உண்டாகத்தக்கதாக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார், தெரிந்திருக்கிறார். நாம் பரிசுத்தமாய் வாழ முயற்சி செய்வோம். பரிசுத்தமாக இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்ற வசனத்தின்படியாக நாம் இன்னும் அதிகமாக பரிசுத்தமாக நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும் என்ற வசனத்தின் பிரகாரமாக இன்னும் அதிகமாக நீதி செய்யத்தக்கதாக கடவுளுக்கு பிரியமாய் வாழ நம்மை விட்டுக் கொடுப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தத்தை நாம் வெளிப்படுத்துவோம். கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்துவோம். கர்த்தர் நம்மோடு இருந்து நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்படுவாராக. ஆமேன். God bless you.